எங்களுடைய அடையாளம் தமிழ் மக்களுடைய அடையாளம் எந்த காலத்திலேயும் விட்டுக் கொடுக்கப்பட முடியாதது நான் அடிக்கடி அந்த காலத்திலேருந்தே சொல்லிக்கொள்ளுங்க இந்த தேர்தல் முறையிலே ஒரு கட்சி தனியாக போட்டியிடுவதை தவிர்த்து ஒன்றாயிருக்கிற கட்சிகள் தனித்தனியாக போட்டியிட்டு பின்னர் நிர்வாகங்களை அமைப்பது சாத்தியமானது என்பது அந்த கணக்கு இப்போ பலருக்கு புரியும் புரிய வரும் கட்சியை உடைத்து விட்டோம் கூட்டமைப்பை உடைத்து விட்டோம் என்று சொல்லுகிறவர்களுக்கு இந்த தேர்தல் முடிவுகள் சரியான ஒரு பாடத்தை படைக்கிட்டு மாற்றம் மாற்றம் ஏற்பட்டதாக திருநாட்டில் பாடம் இல்லை ஆனால் பழைய அந்த மாற்றம் திரும்பவும் இன்னொரு மாற்றமாக மாறியிருப்பது வரவேற்கத்தக்க ஒரு முனையாகும்

இந்த மக்கள் கொடுத்த இந்த வெற்றியை தாழ்மையோடு நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் பெரு வெற்றி என்று நான் சொல்வதற்கான காரணம் இலங்கை தமிழரசு கட்சி வடக்கிலேயும் கிழக்கிலேயும் ஐம்பத்தி எட்டு சபைகளிலே நாங்கள் போட்டியிட்டு இருக்கிறோம் நாற்பது சபைகளிலே குறைந்தது நாற்பது சபைகளிலே நாங்கள் நிர்வாகங்களை அமைக்க வேண்டியதான முடிவுகள் வெளிவந்திருக்கிறது இது ஒரு பெரிய வெற்றி ஏனென்றால் ஐம்பத்தி எட்டு சபைகளாக இருந்தாலும் அதிலே எட்டு பத்து சபைகள் எங்களுக்கு தமிழ் மக்களுக்கு பெரும்பான்மை இல்லாத சபைகளாகவும் இருந்திருக்கின்றன ஆகையினாலே ஐம்பதுலே நாற்பது என்று சொல்லலாம் அப்படியான வெற்றி மக்கள் எங்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள் இதில் இன்னொரு கவனிக்க வேண்டிய விடயம் என்னவென்று சொன்னால் யாருப்பாண தேர்தல் மாவட்டத்திலே மிகவும் விசேஷமாக பாராளுமன்ற தேர்தல்கள் முடிவடைந்து ஆறு மாத காலத்துக்குள்ளே திரும்பவும் மக்கள் இலங்கை தமிழரசு கட்சி மீது தங்களுடைய நம்பிக்கையை வைத்திருக்கிறார்கள் என்பது தெளிவான முடிவாக பிரதிபலிக்கப்பட்டிருக்கிறது பாராளுமன்ற தேர்தல் நேரத்திலே ஒரு பிம்பம் ஒன்று உருவானது அந்த தேர்தல் முறையிலே ஆன விளைவும் அதுதான் இருபத்தைந்து சதவீதமான வாக்கை பெற்ற தேசிய மக்கள் சக்திக்கு ஆறு ஆசனங்களிலே மூன்று ஆசனங்கள் கிடைத்திருந்தது அதாவது இருபத்தி சதவீதமான வாக்கு பெற்ற கட்சிக்கு ஐம்பது சதவீதமான ஆசனங்கள் கிடைத்திருந்தது அது தேசிய மக்கள் சக்தி யாழ் தேர்தல் மாவட்டத்திலே வெற்றி பெற்று விட்டது தமிழ் மக்களுடைய ஆணை தங்களுக்கு வந்துவிட்டது விட்டது அவர்கள் சொல்லக்கூடியதாக இருந்தது யாழ்ப்பாணம் இலங்கை வாழ்த்தா மக்களுக்கு முக்கியமான ஒரு பிரதேசம் நம்மளுடைய கலாச்சார தலைநகரம் வந்து சொல்லலாம் மட்டக்களப்பிலே இலங்கை தமிழர் கட்சி பெருவெற்றி ஈட்டியிருந்தது பாராளுமன்ற தேர்தலில் இந்த தடவையும் கிழக்கு மாகாணத்திலே நாங்கள் பெருவெற்றியை ஈட்டியிருக்கிறோம் வடக்கிலே வவுனியா மாவட்டத்தாங்க மற்ற மாவட்டங்களிலே நாங்கள் பெற்றிருக்கிறோம் இந்த மாற்றம் ஒரு மாற்றம் ஏற்பட்டதாக சொன்னாக்க பாராளுமன்றது இல்லை ஆனால் பல ஆண்டுக்குள்ளேயே அந்த மாற்றம் திரும்பவும் இன்னொரு மாற்றமாக மாறியிருப்பது மிகவும் வரவேற்கத்தக்க ஒரு வினையம் இதற்கு காரணம் எங்களுடைய அடையாளம் தமிழ் மக்களுடைய அடையாளம் எந்த காலத்திலேயும் விட்டுக் கொடுக்கப்பட முடியாதது அது பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகு எங்களுடைய மக்கள் நியமனத்திலே இருக்கிறது அது வெளிப்படையாக இப்பொழுது வெளிவந்திருக்கிறது நாங்கள் சபைகளை அமைக்கிற போதும் மற்றைய தமிழ் கட்சிகளோடும் பேசி மறுபடியாக இந்த சபைகளை அமைக்க முடியும் என்பதை ஆராய்ந்து அதற்கு எந்த விதமான முடிவுகளை எடுப்போம் நாங்கள் அமைக்கிற சபைகளிலே உள்ளூராட்சி சபைகளாக இருக்கிற காரணத்தினாலே அந்தந்த பிரதேசத்துக்கு தேவையான உள்ளூராட்சி மன்றங்களுக்கு அதிகாரங்களை உபயோகித்து மக்களுக்கு முழுமையான சேவைகளை ஆற்றுவோம் என்பதையும் இந்த உரையிலே நான் உறுதியளிக்க கடமைப்பட்டுள்ளேன் அஹ் எங்கள் கட்சியிலே இருந்து இந்த சபைகளுக்கு தெளிவாகி அஹ் வருகிற உறுப்பினர்களுக்கு நாங்கள் முன்னைய காலங்களிலே செய்ததை கூட பயிற்சி பட்டறைகள் கார்கள் தொடர்ச்சியாக நடத்துவோம் எங்களுடைய தலைசாளர்கள் நகரவிதாக்கள் மாநகர விதாக்கள் போன்றவர்களுக்கு விசேஷ பயிற்சிகள் நாங்கள் கொடுத்து திறமையான நிர்வாகங்கள் அனைத்து சபைகளிலேயும் ஏற்படக்கூடிய வண்ணமாக நாங்கள் ஆவணம் செய்வோம் நன்றி வடக்கிலே நிலைநிறுத்தப்பட்டிருப்பதாக கடந்த காலங்களிலே தேசிய மக்கள் சக்தியினுடைய அரசாங்கத்தின் உறுப்பினர்கள் பல தெரிவித்து வந்த நிலையில் நேற்று இடம்பெற்ற தேர்தலின் பொழுது பாரிய மாற்றம் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது தொடர்பிலே இந்த மக்கள் ஆணை தொடர்பிலே இனி அவர்களுடைய கருத்து தொடர்பில் தமிழரசு கட்சியின் பொதுச்செயலாளர்களுடைய கருத்து வரவேண்டும் அவர்களுக்கு மக்கள் ஆணை கிடைத்திருக்கவில்லை இருபத்தைந்து சதவீதமான வாக்குகளில் மட்டும் நிறையா பணத்திலே பெற்றுவிட்டு மக்கள் ஆணை தங்களுக்கு தான் அவர்கள் சொன்னது தவறான கருத்து ஆனால் கரியொரு அவர்கள் அந்த அதிக வாக்குகளை பெற்ற காரணத்தால் தான் அவர் இருந்தது இந்த தேர்தல் முடிவிலே கவனிக்க வேண்டிய சில விடயங்களும் உண்டு அதாவது தமிழ் தேசிய கூட்டமைப்பாக ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நாங்கள் சேர்ந்து இந்த தேர்தலிலே போட்டியிட்டதை விட தனியாக இலங்கை தமிழரசு கட்சி பெற்றிருக்கிற இந்த முடிவுகள் அதை விட மேலானது அதை விட உத்தரமானது அது மேலானது இரண்டாவது நான் அடிக்கடி அந்த காலத்திலேருந்தே சொல்லிக்கொண்டிருந்த ஒரு விடையாது இந்த தேர்தல் முறையிலே ஒரு கட்சி தனியாக போட்டியிடுவதை தவிர்த்து ஒன்றாக இருக்கிற கட்சிகள் தனித்தனியாக போட்டியிட்டு பின்னர் நிர்வாகங்களை அமைப்பது சாத்தியமானது என்பது அந்த கணக்கு இப்போ பலருக்கு புரியும் புரிய வரும் ஆகையினாலே கட்சியை உடைத்து விட்டோம் கூட்டமைப்பை உடைத்து விட்டோம் என்று சொல்லுகிறவர்களுக்கும் இந்த தேர்தல் முடிவுகள் சரியான ஒரு பாடத்தை படைக்கிட்டு இலங்கை தமிழுக் கட்சியும் பலவீனம் அடையவில்லை தமிழ் தேசிய கூட்டமைப்பாக சேர்ந்து இருந்ததை விட இலங்கை தமிழு கட்சி தனியாக அதை விட பலவீனம் உள்ளதாக வந்திருக்கிறது அது மட்டும் இல்லாமல் தமிழ் தேசிய கூட்டமைப்பிலே இருந்தவர்கள் இப்பொழுது ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஆகிய அவர்களும் மற்ற தமிழ் கட்சிகளும் அவர்களுக்கு ஆதரவளிக்கிற போது எல்லா இடங்களிலேயும் நாங்கள் நிர்வாகங்களை அமைக்கக்கூடியதாக இருக்கும் நிச்சயமாக தமிழ் தேசிய கூட்டமைப்பு பிரிந்து விட்டது உடைந்து விட்டது என்று சொல்லுகிற செய்திகளை எல்லாம் அந்த நேரத்தில் நான் மறந்திருந்தேன் என்றால் கடந்த பாராளுமன்றம் முடிவடைகிற வரைக்கும் கூட்டமைப்பாக தான் பாராளுமன்ற கூடி இங்கியிருந்தது ஆனால் தேர்தல் வந்த போது அவர்கள் தனியாக போட்டியிட்டார்கள் பாராளுமன்ற தேர்தலிலே பாராளுமன்ற தேர்தலிலே தடுத்து போட்டியிடக்கூடாது இந்த தேர்தலிலே தான் தனித்து தந்து போட்டியிடலாம் தேர்தல் முறைகளை அனுசரித்து நாங்கள் நடக்கப்பட வேணும் இந்த தேர்தலிலே நாங்கள் தனித்து தந்து போட்டியிட வேண்டும் என்ற கருத்து தமிழக கட்சியுடைய கருத்து இப்பொழுது சரியன்று நிறுவனமாகி இருக்கிறது ஆனால் இதிலே இந்த வேளையிலே நாங்கள் சொன்னது அஞ்சலி அவர்கள் நினைந்தது பழையெல்லாம் நான் சொல்லி கொண்டிருக்க விரும்பவில்லை நாங்கள் சேர்ந்து இயங்க வேண்டிய நேரம் காலம் மிகவும் விசேடமாக எங்களுடைய நிலங்களிலே ஆறாயிரம் ஏக்கர் பறிபோகிற ஒரு சூழ்நிலை அமைந்திருக்கிற இந்த வேலையிலே நான் ஏற்கனவே அதற்கான ஒரு அழைப்பு திரும்பவும் இந்த ஊடகவியலாளர் சந்திப்பின் மூலமாகவும் ஜனாதிபதிக்கும் அரசாங்கத்துக்கும் மீளவும் மக்கள் ஆணையோடு ஒரு கோரிக்கையை முன்வைக்க விரும்புகிறேன் அந்த வர்த்தமானி பிரசுரத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி பிரசுரிக்கப்பட்ட வர்த்தமானியை உடனடியாக மீள கைவாங்குமாறு வாங்குமாறு நாங்கள் மக்கள் ஆணையோடு கூறுகிறோம் அது உடனடியாக கைவாங்கப்பட வேண்டும் மே இருபத்தி எட்டு வரைக்கும் அரசாங்கத்துக்கு நாங்கள் காலம் கொடுத்துவதாக நான் சொல்லியிருக்கிறேன் மத்திய தமிழ் கட்சியிலேயும் ஒரு அன்பான வேண்டுகோள் மே இருபத்தி ஒன்பதாம் தேதி அரசாங்கம் இந்த வர்த்தமானியை மூல கை வாங்காமல் இருந்தால் நாங்கள் இதற்கு எதிரான பாரிய மக்கள் போராட்டம் ஒன்றை நடத்துவோம் அனைத்து தமிழ் கட்சிகளும் இணைந்து வருமாறு நான் அன்பான வேண்டுகோளை விடுகிறேன் இது இலங்கை தமிழசு கட்சி பொதுச் செயலாளராக நான் நினைக்கிற குறிப்பாக இருந்தாலும் கூட இது பொதுவாக எங்களுடைய மக்கள் சார்பாக எடுக்கப்படுற அழைப்பாக அதனை ஏற்று ஒரு கட்சி முன்னெடுக்கிற விடயமாக இல்லாமல் பொதுவாக மக்கள் சார்பாக அனைவரும் ஒன்று சேர்ந்து அதனை செய்ய வேண்டும் அரசாங்கம் அதற்கு முன்னதாக உங்களை கைவாங்க வேண்டும் இல்லாவிட்டால் ஒரு பாரிய மக்கள் போராட்டம் நாங்கள் நடத்துவோம் அதில் அனைவரும் சேர்ந்து வர வேண்டும் நிலம் போய்விட்டால் இனம் அணிந்து போய்விடும் ஆகையினாலே இந்த அடிப்படை விஷயத்திலே அனைவரும் ஒன்று சேர வேண்டும் என்று அன்பாக வேண்டுமோ சகல மற்ற சகல மாவட்டங்களையும் நாங்கள் வெற்றி பெற்றிருந்த சூழ்நிலையில் வவுனியாவிலே இந்த பின்னடைவு ஏற்பட்டது குறித்து நாங்கள் கவலையாக இருப்போம் அதற்கான காரணங்களை உடனடியாக நாங்கள் ஆராய்ந்து அறிந்து அதை உயர்த்தி செய்வதற்கான சகல நடவடிக்கைகள் தமிழக தான் கூடுதலான ஆசனங்கள் கிடைத்திருக்கிறது ஆகையினாலே அதனுடைய தலைமை பதவி அல்லது மாநகராஜா பதவி இலங்கை தம்யூனிஸ்ட் கட்சிக்கு குறித்தானது மற்ற கட்சிகள் அதை அனுசரித்து அதற்கான ஆதரவை எங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்பது எத்தனை கருதுகிறாசி ஆணைக்குழுக்கு நாங்கள் பலமான அழுத்தத்தை கொடுப்போம் யார் பதவியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் தேர்தல் விதிமுறைகளை எதிராக உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் அதை தேர்தல் ஆணையக்குழு எடுத்து ஆக வேண்டும் ஆகையால் தெரிந்து கொண்டே இப்படியான தேர்தல் விதிமுறைகளை அவர்கள் மீறியதற்கு எதிராக தேர்தல் ஆணையப்படியான நடவடிக்கை எடுக்கிறது என்பதை தான் இந்த தேர்தல் ஆணையம் உண்மையாகவே சுயாதீனமானதா இல்லையா என்று மக்கள் தீர்மானிப்பார்கள்